வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்க்காம ரொம்ப சிம்பிளாக அஞ்சே நிமிஷத்தில் mushroom chukka எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சிங் பவுலில் இரநூறு கிராம் மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதில் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கை வச்சு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போ அரை மணி நேரம் மஷ்ரூம் நல்லா ஊறிடுச்சு. பேனில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டு தாளிச்சிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மஷ்ரூமை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுடுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே தண்ணியெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ ஒரு ஆறு நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. தண்ணியெல்லாம் முக்கால்வாசி வற்றி இருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். கடலை மாவும் அரிசி மாவும் சேர்க்கும் போது மசாலா எல்லாம் மேலே நல்லா கோட்டாகி இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். மாவு சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தோம்னா நம்மளோட mushroom chukka சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த mushroom chukka சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இல்லாட்டி வெறும் சாதமும் போட்டு இந்த மாதிரி கலந்து லஞ்சுக்கு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.